திருத்தூதர் பணிகள் அதிகாரம் மூன்று ஒரு நாள் இறைவேண்டல் செய்யும் நேரமாகிய பிற்பகல் மூன்று மணிக்கு பேதருவும் யோவானும் கோவிலுக்கு சென்றனர் அப்பொழுது பிறவியிலேயே கால் ஊனமுற்றிருந்த ஒருவரை சிலர் சுமந்து கொண்டு வந்தனர் கோவிலுக்குள் செல்பவரிடம் பிச்சை கேட்பதற்காக அவரை நாள்தோறும் கோவிலின் அழகு வாயில் என்னும் இடத்தில் வைப்பர் அவர் கோவிலுக்குள் சென்று கொண்டிருந்த யோவானையும் கண்டு பிச்சை கேட்டார் பேதுருவும் யோவானும் அவரை உற்று பார்த்து எங்களை பார் என்று கூறினர் அவர் ஏதாவது கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் அவர்களை ஆவலுடன் நோக்கினார் பேதுரு அவரிடம் வெள்ளியும் பொன்னும் என்னிடம் இல்லை என்னிடம் உள்ளதை உமக்கு கொடுக்கிறேன் நாசரேத்து ஏசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நடந்திடும் என்று கூறி அவரது வல கையை பற்றி பிடித்து தூக்கிவிட்டார் உடனே அவரது கால் அடிகளும் கணு கால்களும் வலுவடைந்தன அவர் குதி நடக்க தொடங்கினார் துள்ளி நடந்து அவர்களோடு கோவிலுக்குள் சென்றார் அவர் நடப்பதையும் கடவுளை போற்றுவதையும் மக்கள் அனைவரும் கண்டனர் அவர்கள் எல்லாரும் கோவிலின் அழகு வாயில் அருகே பிச்சை கேட்டு கொண்டிருந்தவர் இவரே என்று அறிந்து கொண்டனர் நடந்ததை பார்த்து திகைப்பு மிகுந்தவராய் மெய்மறந்து மறந்து நின்றனர் நலமடைந்த அவர் பேதர்வையும் யோவானையும் விடாமல் பற்றி கொண்டிருக்க எல்லா மக்களும் திகிலுற்று சாலமோன் மண்டபம் என்னும் இடத்திற்கு ஒரு சேர ஓடி வந்தனர் பேது கண்டு மக்களை பார்த்து மக்களே நீங்கள் ஏன் பார்த்து வியப்படைகிறீர்கள் நாங்கள் எங்கள் சொந்த வல்லமையாலோ இறைப்பற்றாலோ இவரை நடக்க செய்து விட்டது போல் ஏன் எங்களையே உற்று பார்க்கிறீர்கள் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு என்னும் நாம் மூதாதையரின் கடவுள் தம் ஊழியர் இயேசுவை பெருமைப்படுத்தினார் ஆனால் நீங்கள் அவரை புறக்கணித்து பிளாத்துவிடம் ஒப்புவித்து விட்டீர்கள் அவன் அவருக்கு விடுதலை தீர்ப்பு அளிக்க முயன்ற போதும் நீங்கள் அவரை மறுதளித்தீர்கள் நீங்கள் தூய்மையும் நேர்மையுமானவரை மறுதளித்து கொலையாளியை விடுதலை செய்யுமாறு வேண்டிக் கொண்டீர்கள் ஆனால் கடவுள் இறந்த அவரை உயிரோடு எழுப்பினார் இதற்கு நாங்கள் சாட்சிகள் இதோ உங்கள் கண்முன் நிற்கிற இவர் உங்களுக்கு தெரியும் தெரிந்தவர் இயேசுவின் பெயரே இவருக்கு வலுவூட்டியது அவர் பெயர் மீது கொண்டிருந்த நம்பிக்கையால் தான் இது நடந்தது இந்த நம்பிக்கையே உங்கள் அனைவர் முன்பாகவும் இவருக்கு முழுமையான உடல் நலனை கொடுத்துள்ளது அன்பர்களே நீங்களும் உங்கள் தலைவர்களும் அறியாமையினாலே இப்படி செய்து விட்டீர்கள் என எனக்கு தெரியும் கடவுள் தம் மெசியா துன்புற வேண்டும் என்று இறைவாக்கினர் அனைவர் வாயிலாகவும் முன் அறிவித்ததை இவ்வாறு நிறைவேற்றினார் எனவே உங்கள் பாவங்கள் போக்க எனவே உங்கள் பாவங்கள் போக்கப்படும் பொருட்டு மனம் மாறி அவரிடம் திரும்புங்கள் அப்பொழுது ஆண்டவர் புத்துயிர் அளிக்கும் காலத்தை அருளி உங்களுக்காக ஏற்படுத்திய இயேசுவை அனுப்புவார் விண்ணேற்றம் அடைந்த விண்ணேற்றம் அடைந்த இயேசு யாவும் சீர்படுத்தப்படும் காலம் வரை விண்ணுலகில் இருக்க வேண்டும் பழங்கால தூய இறைவாக்கினர் வாயிலாக கடவுள் இந்த காலத்தை குறித்து கூறியிருந்தார் உங்கள் கடவுளாகி ஆண்டவர் உங்கள் சகோதரரிடம் இருந்து என்னை போல் ஓர் இறைவாக்கினரை தோன்ற செய்வார் அவர் உங்களுக்கு கூறும் எல்லாவற்றிற்கும் நீங்கள் செவி சாயுங்கள் அந்த இறைவாக்கினருக்கு செவி சாய்த்து கீழ்படியாத எவரும் இணைந்து அடியோடு அழிக்கப்படுவர் என்று கூறியுள்ளார் சாமுவேல் தொடங்கி இறைவா குறைத்த அனைவரும் இந்த காலத்தை பற்றி அறிவித்து வந்தனர் அந்த இறைவாக்கினர் உரைத்தவற்றை உரிமையாக்கி கொள்பவர்கள் நீங்கள் கடவுள் ஆபிரகாமிடம் உன் மரபினர் வழியாக மண்ணின் மக்கள் இனங்கள் அனைத்தும் ஆசி பெறும் என்று கூறி உடன்படிக்கை செய்தார் கடவுள் உங்கள் மூதாதையரோடு செய்த அந்த உடன்படிக்கையையும் உரிமையாக்கி கொள்பவர்கள் நீங்களே ஆகையால் நீங்கள் அனைவரும் உங்கள் தீய செயல்களை விட்டு விலகி ஆசி பெற்றுக் கொள்வதற்காகவே கடவுள் தம் ஊழியரை தோன்ற செய்து முதன் முதல் உங்களிடம் அனுப்பினார் ஆண்டவரின் அருள்வாக்கு